ஸ்பைசஸ் பார்க் திட்டம் ஏறத்தாழ பத்து ஆண்டுகள் கிடப்பிலேயே போடப்பட்டது. யார் யாருக்கு பொறுப்பு இருந்ததோ அந்த பொறுப்புகளில் இருந்தவர்கள் அந்த பொறுப்புகளை நிறைவேற்றவில்லை. ப சிதம்பரம். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே முத்துப்பட்டி பகுதியிலுள்ள நறுமண பூங்காவில் முதலீட்டாளர்கள் கலந்தாய்வு மற்றும் நறுமண பொருட்களுக்கான வாங்குவோர் விற்போர் சந்திப்பு தொடர்பான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித், கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநிலங்களவை உறுப்பினர் ப Chidambaram, Karaikudi M L A S Mangudi, Sivaganga M L A P R Senthilnathan, தொழில் முனைவோர்கள், முதலீட்டாளர்கள் பங்கேற்றனர். சிவகங்கை அருகே முத்துப்பட்டியில் மத்திய அரசு சார்பில் சுமார் நூறு ஏக்கர் பரப்பளவில் ரூபாய் இருபத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் ஸ்பைசஸ் பார்க் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு திறக்கப்பட்டது. இதில் நாற்பது பிளாட்கள் அமைக்கப்பட்டது. வாசனை பயிர்களான மிளகாய், மல்லி, மஞ்சள், இஞ்சி, பெருங்காயம் முதலியவற்றை மதிப்பு கூட்டி நவீன இயந்திரங்கள் மூலம் பேக்கிங் செய்யப்பட்டு வெளிநாடுகள், வெளி மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யும் வகையில் இப்பூங்கா அமைக்கப்பட்டது. இங்கு தொழில் தொடங்குபவர்களுக்கு வங்கி கடனுதவி மற்றும் மத்திய அரசின் முப்பத்தி மூன்று சதவீதம் மானியம் உள்ளிட்டவை சலுகைகள் கிடைத்தது. பூங்கா முழுமையாக செயல்படுத்த திட்டமிட்டு ஏற்றுமதி வணிகம் மூலம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வருவாயும் சுமார் இரண்டாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும் வகையில் திட்டம் துவங்கப்பட்டது. மாநில அரசின் நகர் ஊரமைப்பு இயக்குநரகத்தின் சார்பிலான அனுமதி பல ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுதான் வழங்கப்பட்டது. ஆனாலும் பூங்கா முறையாக செயல்படாமல் முடங்கி கிடந்தது. பல கோடி ரூபாயில் கட்டப்பட்ட கட்டிடங்களும் இயந்திரங்களும் பயன்பாடில்லாமல் தொடர்ந்து முடக்கப்படுவதால் இத்திட்டமே கேள்விக்குறியானது. கிடப்பில் கிடந்த இத்திட்டத்தை மேம்படுத்துவதற்காக ஸ்பைசஸ் போர்டு மாவட்ட நிர்வாகம் இணைந்து மீண்டும் புத்துயிர் பெறும் வகையில் இன்று முதலீட்டாளர்கள் கலந்தாய்வு மற்றும் நறுமண பொருட்கள் வாங்குவோர் விற்போர் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் ப சிதம்பரம் பேசும் பொழுது, யாரையும் நான் குற்றம் சொல்ல விரும்பவில்லை. பத்து ஆண்டுகள் இந்த திட்டம் ஏறத்தாழ கிடப்பிலே போடப்பட்டது. யார் யாருக்கு பொறுப்பு இருந்ததோ அந்த பொறுப்புகளில் இருந்தவர்கள் அந்த பொறுப்புகளை நிறைவேற்றவில்லை என்று வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு புதிய தொடக்கமாக இன்று இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. தொழில் முனைபவர்கள் பங்கேற்றதற்கு நன்றி கூறினார். நம்முடைய நோக்கம் ஒரே நோக்கம்தான், எல்லோரும் ஒன்றுபட செயல்படுகின்றோம். தமிழ்நாடு அரசின் நோக்கம், மாவட்ட நிர்வாகத்தின் நோக்கம், நம்முடைய நோக்கம் எல்லாம் ஒன்றுதான். மீண்டும் இந்த பூங்கா அனைத்து கூடங்களும் தொழில் தொடங்க வேண்டும் என்பது என் ஒரே நோக்கம். இந்த நோக்கத்தை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கோரிக்கையை உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன் என்றார்.
ஒரு விஷயத்தில் ஸ்பைசஸ் போர்ட் பாராட்ட வேண்டும். பத்து ஆண்டுகளாக பாதுகாத்து சிறப்பாக பராமரித்து வந்ததற்கு பாராட்டுகளை தெரிவித்தார். நறுமண பூங்காவில் வாய்ப்பு நிறைய உள்ளது. எல்லா கட்டுமான வசதிகளும் அடிப்படை வசதிகளும் அனைத்தும் உள்ளது. இந்த ஸ்பைசஸ் பார்க்கில் இன்னும் வசதிகள் வேண்டும் என்றால் கேளுங்கள், செய்து தர அரசு காத்திருக்கிறது. நறுமண பூங்காவிற்கு உள்ள விதிகளில் சிலவற்றை ஸ்பைசஸ் போர்ட் தளர்த்தி உள்ளது. மாசு இல்லாத தொழில்களை தொடங்கி பயன்பட வேண்டும் என ப சிதம்பரம் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பேசும் பொழுது, ஏறத்தாழ இருபத்தி மூன்று கோடி செலவிடப்பட்டு அறுபத்தி மூன்று ஏக்கர் பரப்பளவில் அனைத்து வசதிகளும் தொழிற்கூடங்களும் வந்தால் எல்லா அடிப்படை வசதிகளையும் உருவாக்கக்கூடிய வகையில் அமைந்த நிலையில் ஒன்றிய அரசும் சரி, அப்போதைய மாநில அரசும் சரி புறம் தள்ளிவிட்டார்கள் என்பது வேதனைக்குரியது. தமிழகத்தில் எல்லா துறைகளும் சிறப்பாக வளர்ச்சி அடைந்து வருகின்ற நிலையில் இது போன்ற தொழில் வளம் நிறைந்த நறுமண பூங்காக்களை பாதுகாக்க வேண்டும் என்றார். மாநில அரசின் சார்பிலும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் எல்லா முயற்சிகளும் செய்து தரப்படும் என்றவர், கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டின் வளர்ச்சி மீது அக்கறை இல்லாத அரசு ஒன்றியத்தில் இருந்து காரணத்தினாலும் மாநில மக்கள் மீது அக்கறை இல்லாத அரசு தமிழகத்தில் இருந்த காரணத்தினாலும் ஏற்பட்டிருந்த தேக்க நிலை போக்க வேண்டும் என்றார். ஸ்பைசஸ் போர்ட் ஒன்றிய அரசின் துறையாக உள்ளது. எனவே இரு கைகளும் சேர்ந்து தட்டினால்தான் ஒலி கிடைக்கும், நறுமண வீசம் என்றார். மேலும் நறுமண பூங்கா ஒளி வீச தமிழக அரசு அனைத்து உதவிகளையும் செய்யும் என்றும் உறுதிபட கூறினார். நிகழ்ச்சியில் ஸ்பைசஸ் போர்ட் அதிகாரிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.